ஒவ்வொரு துறையுமே என்ன முறையில வந்து இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் உழைக்கின்ற ஒரு ஒப்பற்ற தலைவர். இந்தியாவில ரெண்டு பிரதமர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்துல ஒரு கிங் மேக்கராக நமது ஐயா காமராஜர் அவர்கள் இருந்திருக்கிறார். ஒரு பச்சை தமிழன், ஒரு தூய்மையான தமிழன், இந்தியாவே ஆளுகின்ற பிரதமரை கூட தேர்ந்தெடுக்கக்கூடிய சில பார்த்திருப்பீங்க. அதுல இந்திரா காந்தி அம்மா பக்கத்துல உட்கார்ந்துருப்பாங்க. நம்முடைய ஐயா காமராஜர் அவர்கள் கால் மேல கால் போட்டு அவர் கம்பீரமா உட்கார்ந்திருப்பார். ஒரு பச்சை தமிழன். இவரை நம்ம யாரு பேச முடியுமா? இவர்கிட்ட நெருங்கியால் போக முடியுமா? இப்படிப்பட்ட ஒரு தலைவனை இனிமேல் பார்க்க முடியுமா? ஆனா இன்னைக்குள்ள அரசியல் பூரா என்ன சொல்றீங்க? காமராஜர் ஆட்சியை தருவோம். சத்தியமா தர முடியாது. அவருக்கு நிகர் அவர்தான். நீங்க அவ்வளவு எளிதாக அவருடைய வாழ்விலையும் அவருடைய அரசியலையும் கடைபிடிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு உத்தம தலைவர் தான் நம்ம ஐயா காமராஜர் அவர்கள். அவரை பற்றி பேசுவதற்கு யாருக்கும் எந்த தகுதியும் கிடையாது. வணக்கம்.